One, two, three. முதல்ல ரைட் லெக், மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க. லெஃப்ட் லெக், மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க. One, right leg. Five, six, seven, eight, nine, ten. Relax.
Relax. இப்போ இதே மெத்தடை வந்து அதிவேகமாக செய்ய போகிறோம். அதாவது twenty counting, right leg left leg ரெண்டு சேர்த்து ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி டுவெண்ட்டி கவுண்டிங் செய்ய போகிறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இருபது முடிகிறவங்க இருபது செய்யுங்க, முடியலைன்னா அஞ்சு ரெண்டு, ஒரு கவுண்டிங் வந்தாலும் சரியாக பண்ணுங்க. ரெடி? ப்ரீத்திங் வேண்டாம். இல்லை, இப்போ செய்யறது ப்ரீத்திங் வேண்டாம். ப்ரீத்திங்கை கவனிக்க வேண்டாம். உடல் அசைவை மட்டும் கவனிங்க. எவ்வளவு வேகமாக முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணுங்க. One, two, three, ready. Right leg, left leg, right leg, two, three, three, four, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen. அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மூல காரணம் நம்ம உற் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய கேஸு, அதாவது வாதம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு, அதாவது பித்தம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளி, அதாவது கபம். இந்த மூணு தான் நம்ம உடம்புல நோய் வர்றதுக்கு மூல காரணம். இதில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை சமன்படுத்துறதுக்கு உடல் அறிந்து சாப்பிடுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கேஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை சமன்படுத்துறதுக்கு இரவு ஆறு மணி நேரம் நல்லா தூங்குங்க. அப்போ உடலறிந்த உணவு, உண்ட உணவிலிருந்து மூன்று மடங்கு உடற்பயிற்சி, இரவு ஆறு மணி நேர தூக்கம், இதை மூணையும் நீங்க சரியா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராது. இருக்க நோயும் படிப்படியா குணமாயிடும். இதை கற்பிப்பதுதான் யோக மருத்துவம். இந்த யோக மருத்துவத்தின் யோக ஆசனங்கள் நம்முடைய வைத்தியசாலையில் தினமும் காலையில் ஆன்லைன் கிளாஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. அன்பர்கள் அனைவரும் இந்த ஆன்லைன் யோகா கிளாஸில் கலந்து கொண்டு உங்கள் உடலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உடம்புல எந்த நோயாக இருந்தாலும் சரி, நீங்கள் தினமும் காலையில் இந்த ஆசன பயிற்சி செஞ்சீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளையில் உங்கள் உடம்புல இருக்கிற நோய் பரிபூரணமாக சரியாகும். காரணம், நம்ம உடல் என்பது ஒரு எந்திரம். இந்த எந்திரத்தை வாதம், பித்தம், கபம், உணவு, உடற்பயிற்சி, உறக்கம், இதன் மூலம் நாம் சரியாக செப்பனிட்டால் இந்த எந்திரத்துக்கு அழிவே கிடையாது. இதைத்தான் சித்தர் திருமூலர் சொல்றாரு, புறப்பட்டு புக்கும் திரிக்கின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கின் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரி சடையோனே அப்படின்னு சொல்றார். அதோட அர்த்தம் என்னன்னா, உடலறிந்த உணவு, உண்ட உணவிற்கேற்ற உடற்பயிற்சி, உடற்பயிற்சிக்கேற்ற உறக்கம், இந்த மூன்றையும் நீ சமன்படுத்தினால் புறப்பட்டு போகான் புரி சடையோனே, உன் உயிர் உன் உடம்பை விட்டு போவே செய்யாது. அதனால பிறப்பு என்பது நமது பெற்றோர் கொடுத்தது, இறப்பு என்பது நாம் தீர்மானிப்பது. நாம் நம்ம உடம்ப ஆசனத்தின் மூலம் செம்மைப்படுத்தினால் உடல் காய கல்ப நிலையில் இருக்கும், மரணமில்லாத பெருவாழ்வை வாழலாம். அதனால் அன்பர்கள் அனைவரும் தினமும் காலையில் நடக்கக்கூடிய இந்த ஆன்லைன் யோக வகுப்பில் கலந்துக்கோங்க.
அதுவும் இப்பொழுது இருபது நாள் மகாலிங்க விருத்தி சூத்திர வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து உங்களுடைய நரம்பு சார்ந்த பலகீனங்கள், ஆண்மை சார்ந்த குறைபாடுகள், தீராத உடல் நோய்கள், இதற்கான சிறப்பு ஆசன பயிற்சி இருபது நாள் பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் உடலை மருந்தில்லாமல் பாதுகாக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள். வாழ்த்துக்கள். சிவாய நம.